ஏசாயா. கர்த்தரின் நாமம் தங்கும் ஸ்தலம் எது? ஏ ஓரேப் மலை, பி அரராத் மலை, சி சீயோன் மலை, டி சீனாய் மலை. விடை சி சீயோன் மலை. ஏசாயா 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அரமனை விசாரிப்புக்காரனும் பொக்கிஷக்காரனுமாய் இருந்தவன் யார்? ஏ செப்னா, பி மகேர், சி எலியாக்கிம், டி யோவா. விடை ஏ செப்னா. ஏசாயா 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். வனாந்தரத்தின் பாரம் எது? ஏ மணல், பி புயல், சி காற்று, டி கடல். விடை டி கடல். ஏசாயா 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எத்தனை வருஷங்களின் முடிவிலே கர்த்தர் வந்து தீருவை சந்திப்பார்? ஏ 70 வருஷம், பி 80 வருஷம், சி 60 வருஷம், டி 50 வருஷம். விடை ஏ 70 வருஷம். ஏசாயா 23ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பொய் என்னும் அடைக்கலத்தை எது அழித்துவிடும்? ஏ கனமழை, பி கல்மழை, சி பனிமழை, டி புயல் மழை. விடை பி கல்மழை. ஏசாயா 28ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தன் தேவனாகிய நிஸ்ரோகின் கோவிலிலே பணிந்து கொள்ளுகிற போது தன் குமாரர்களால் வெட்டி போடப்பட்டவன் யார்? ஏ தாவீது, பி யாக்கோபு, சி சனகெரிப், டி கோரேசு. விடை சி சனகெரிப். ஏசாயா 37ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம்.
எது மாட்டைப் போல் வைக்கோல் தின்னும்? ஏ சிங்கம், பி புலி, சி சிறுத்தை, டி ஓநாய். விடை ஏ சிங்கம். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் கர்த்தரை பரீட்சை செய்ய மாட்டேன் என்றவன் யார்? ஏ ஏசாயா, பி எலியாக்கிம், சி எசேக்கியா, டி ஆகாஸ். விடை டி ஆகாஸ். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எவைகளின் முட்டைகளை சாப்பிடுகிறவன் சாவான்? ஏ கோழி, பி ஆமை, சி கட்டுவிரியன், டி முதலை. விடை சி கட்டுவிரியன். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எது வஸ்திரத்தைப் போல் பழசாய் போம்? ஏ வானம், பி பூமி, சி சூரியன், டி சந்திரன். விடை பி பூமி. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.